பொய் சொல்வதற்கென்ற ஒரு முடிவில்லாத நிலையில ஜெயலலிதா பொய் சொல் பொய் சொல்றதுக்குன்னு ஒரு டாக்டர் பட்டம் கொடுக்கணும்னா ஜெயலலிதாக்கு தான் கொடுக்க முடியும். அந்த மாதிரி கோயபல்ஸ் பொய் சொல்லி கொண்டிருக்கிறார். போய் எங்க கூட்டத்துல நாலு நாளைக்கு அஞ்சு நாளைக்கு முறை ஒரு கூட்டம் நடக்குது. இங்க இருந்து ஹெலிகாப்டர்ல கிளம்பிடுறாங்க. கிளம்பி அங்க போய் இறங்குறாங்க. இறங்கி மேடையில போய் பாத்தீங்கன்னா ஒரு மூணு அடுக்கு மூணு மாடி மேடை மாதிரி, மாடி மேல மாடி கட்டி கோடி கோடி சேர்த்து வச்ச கோமானி, ஹலோ ஹலோ கோமானே அப்படின்னு ஒரு பாட்டுலாம் பார்த்துருப்பீங்க. காதலிக்கு நேரம் இல்ல படம் அது. இப்ப இந்த அம்மாவை நினைச்சாவே எனக்கு பாட்டு வருது. இப்போ அதுவும் பொய் பொய்யா பேசும்போது இந்த பொய் பாட்டெல்லாம் அதிகம் வருது இப்போ எனக்கு. இப்ப நானே ஒரு பெரிய பாடகர் மாதிரி எங்க போனா பாடு பாடுங்கிறாங்க, டிவியில பார்த்துட்டாங்க எங்கேயோ நான் போய் பாடுறதெல்லாம். ஆக அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆக அங்க போய் அந்த மேடையை பார்த்தீங்கன்னா மூணு மாடி மங்கம்மா ராணி மாதிரி அங்க உட்காந்துருக்க, கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தஞ்சு அதிமுக வேட்பாளர்கள், மன்னிக்கணும் அடிமைகள் அந்த உட்கார்ந்துருப்பாங்க. அடிமை அப்படின்னா சாதாரண அடிமை இல்லை, கொத்தடிமைகள். உட்கார்ந்து இருக்கிறாங்களா, நிக்கிறாங்களா, படுத்திருக்கிறாங்களா, ஒண்ணுமே புரியலைங்க. அந்த மாதிரி அதுவும் அந்த கும்பிடு போடுறாங்க பாருங்க. இப்ப நாமெல்லாம் பாருங்க, இப்ப நம்ம தனசேகர் உங்களை பார்த்து கும்பிடுறாரு, நானும் உங்களை பார்த்து இப்படி கும்பிடுறேன். இது இதான் நம்ம தமிழ் பண்பாடு. வானத்தை பார்த்து கும்பிடுறான், பூமியை பார்த்து கும்பிடுறான், படுத்துக்கிட்டு கும்பிடுறான். இப்படி எப்படி போச்சு பாருங்க. அது அங்க மேல அந்த மாதிரி இருந்துகிட்டு கீழே வேட்பாளர் என்ன கொடுமை. இங்க பாருங்க, நான் நிக்கிறேன், நம்ம வேட்பாளர் தனசேகரன் நிக்கிறாரு பாருங்க, நானும் தோல்லையும் கையை போட்டுக்கிட்டு நிக்கிறேன் பாருங்க. இது எவ்வளவு கண்கொள்ளா காட்சியா இருக்கு. இது உடன்பிறப்பு, கலைஞர் சொன்ன உடன்பிறப்பு தான். பாசம், தன்மானம், சுயமரியாதை, கம்பீரம். தமிழன் என்று சொல்லடா, தலைநிமிர்ந்து நில்லடா. இப்படி திரும்பி காமிக்கணுமா? அப்புறம் போதுமா? ஆக இங்க இப்படி, இதான் திமுக, அங்க அதிமுக. ஆக அந்த நிலை. ஆக இந்த நிலையில போய் அங்க போய் என்ன பேசுறாங்க? சொன்னதெல்லாம் செஞ்சுட்டேன், சொன்னதெல்லாம் செஞ்சுட்டாங்க. சொன்னதெல்லாம் செஞ்சுட்டேன்னு சொன்னா கூட பரவாயில்லைங்க, கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு போயிடலாம். சொல்லாததையும் செஞ்சுட்டாங்க. எங்க செவத்துல போய் முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு அழுவுறதா சிரிக்கிறதா ஒன்றும் புரியல. ஆக சொல்லாததையும் செஞ்சுட்டாங்க. சொல்லாததை செஞ்சது உண்மைதான். ஊருக்கு ஊரு டாஸ்மாக் கடைகளை திறப்புன்னு சொல்லவே இல்லை, திறந்து விட்டாங்க.
செம்பரம்பாக்கம் ஏரியை திறக்கிறேன்னு சொல்லவே இல்லைங்க, திறந்து விட்டாங்க. அதனால என்னென்ன கொடுமைகள்லாம் நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். ஆக தேர்தல் அறிக்கையில சொன்னதை எதையும் நிறைவேற்றல. ஐம்பத்தி நாலு உறுதிமொழிகள் சொன்னாங்க. எப்போ? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தேர்தலை சந்திச்சப்போ. அந்த ஐம்பத்தி நாலு உறுதிமொழிகளை ஒன்றாவது காப்பாற்றப்பட்டிருக்கா? இல்ல. நூத்தி பத்து விதியை பயன்படுத்தி சட்டமன்றத்துல வாய்க்கு வந்தபடியெல்லாம் வாக்குறுதி உறுதிமொழி, வானத்தை கிழிப்பேன், வைகுண்டத்தை காட்டுவேன், மணலை கூட கயிறாக திரிப்பேன் அப்படிங்கிற கதையில கதையெல்லாம் விட்டாங்க. ஏதாவது ஒண்ணு நிறைவேற்றப்பட்டிருக்கா? நானும் தேடி தேடி பார்க்கிறேன், ஏதாவது ஒண்ணு நடக்குதான்னு. ஒண்ணு நடக்கல. தேர்தல் அறிக்கையில சொன்னதையும் செய்யல, நிதிநிலை அறிக்கையில சொன்னதையும் செய்யல. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு அதிமுக தேர்தல் அறிக்கையில ஐம்பத்தி நாலு வாக்குறுதிகளை சொன்னாங்க. அந்த ஐம்பத்தி நாலு வாக்குறுதிகள்ல பதினாலாவது வாக்குறுதி, நான் எதையும் புள்ளி விவரத்தோட ஆதாரத்தோட தான் பேசுவேன். ஜெயலலிதா மாதிரி எல்லாம் பொத்தா பொதுவாலாம் பேச மாட்டேன், வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேச மாட்டேன். ஏன்னா நான் கலைஞருடைய மகன் இல்லையா, அதனால புள்ளி விவரத்தோட தான் சொல்லுவேன். ஐம்பத்தி நாலு உறுதிமொழி கொடுத்தாங்கல்ல பதினொன்னாவது வருஷம் தேர்தல் வர்றப்போ, அதுல முப்பத்தி நாலாவது வாக்குறுதி. அந்த முப்பத்தி நாலாவது வாக்குறுதி என்னன்னு கேட்டீங்கன்னா, சென்னையில சிங்கப்பூர்ல உள்ளபடி மோனோ ரயில் திட்டம் செயல்படுத்தப்படும் என்று அறிவிச்சார். சென்னையில மட்டுமல்ல, திருச்சி, மதுரை, கோயம்புத்தூருக்கு மோனோ ரயில் என்று அறிவிச்சார். அடுத்து மூணு ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று அன்று பக்கம் இருபது கவர்னர் உரை. அந்த கவர்னர் உரையில பக்கம் இருபது இருபதுல சொல்லி இருக்கிறாங்க, முதல் கட்டமா நூற்றி பதினோரு கிலோமீட்டருக்கு சென்னையில மோனோ ரயில் விடப்படும், அது முன்னூறு கிலோமீட்டர் வரை நீட்டிக்கப்படும் என்று அறிவிச்சாங்க. அத்தோடு சென்னை மோனோ ரயில் பற்றி ஆய்வு மேற்கொள்ளப்படும், திருச்சி, மதுரை, கோவை ஆகிய மாநகராட்சிகளிலும் மோனோ ரயில் மேற்கொள்ளப்படும் என்று அறிவித்தார். இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்னு பன்னெண்டு கடைசி அதிமுகவுடைய நிதிநிலை அறிக்கையில பக்கம் எழுபத்தி ஒண்ணுல சென்னையில மோனோ ரயில் திட்ட ஆய்வு தொடங்கிடுச்சு, விரைவில் பணி மேற்கொள்ளப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணாம் ஆண்டு நிதிநிலை அறிக்கையில பக்கம் நாற்பத்தி மூணுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எட்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில கீழ்கண்டவாறு மோனோ ரயில் திட்டம் நிறைவேற்றப்படும் என்று அறிவிச்சிருக்கிறார். முதல் கட்டமாக வண்டலூரிலிருந்து வேளச்சூர் வேளச்சேரி வழியாக தாம்பரம் வர மோனோ ரயிலாம். இரண்டாவது கட்டமாக பூந்தமல்லி முதல் கத்திப்பாரா வர போரூர் வழியாக மோனோ ரயில். மூன்றாவது கட்டமாக பூந்தமல்லியிலிருந்து வடபழனி வர வளசராக்கம் வர மோனோ ரயில். இதற்கு குளோபல் டெண்டர், உலகளாவிய ஒப்பந்தம் போடப்பட்டிருக்குன்னு அறிவிச்சாங்க. நான் கேட்கிற இந்த திட்டம்லாம் என்ன ஆச்சு? அஞ்சு வருஷம் ஆட்சியில் இருந்தீங்களே, எல்லாத்தையும் நிறைவேற்றிட்ட நிறைவேற்றிட்ட ஒவ்வொரு கூட்டத்திலும் போய் பேசுறீங்களே மேடம் ஜெயலலிதா அவர்களே, அம்மையார் ஜெயலலிதா அவர்களே, நான் பணியோடு கேட்கிறேன், நான் சொல்றது பொய்யா இருந்தா என் மேல வழக்கு போடுங்க. நான் ஆதாரத்தோடு நீங்க பேசுற பேச்சுக்களை அவை குறிப்பில் இருக்கு, சட்டமன்ற அவை குறிப்பில் இருக்கு, எடுத்துக்கிட்டு நீதிமன்றத்துக்கு வர நான் தயார்.
நீங்க தயாரா? நான் ரெடி, நீங்க ரெடியா? ஆக இப்படி அண்ட புழுகு ஆகாச புழுகு சொல்றது ஒரு முதலமைச்சர். பொய் சொன்னாலும் பொருத்தமா சொல்லுங்கடா போக்கத்த பசங்களான்னு கிராமத்துல பழமொழியே உண்டு. புலவர் சொன்னதும் பொய்யே பொய்யே, ஜெயா சொல்றதும் ஜெயா சொல்றதும், அதை இப்படியே பொய்யே சொல்லிக்கிட்டு இருந்தா நாடு எங்கே போகும் என்பதை சிந்திச்சு பார்க்க வேண்டாமா?